குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் இருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தகவல். இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஜலீப் ஹசாவியாவில் நடந்த சோதனையில் 41 வெளிநாட்டு நபர்கள் கைது. அடுத்து குவைத் 5வது ரிங் ரோட்டில் ஏற்பட்ட பயங்கர விபத்து. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் பல்கலைக்கழக பட்டம் இல்லாத ஒரு வெளிநாட்டு நபர் குடும்ப விசாவில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்து வர குவைத் உள்துறை அமைச்சகம் அனுமதித்துள்ளது. இதனால் பல்கலைக்கழகம் பட்டம் இல்லாத ஒரு வெளிநாட்டு நபர் அவரது மனைவி மற்றும் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை குடும்ப விசாவில் கீழ் கொண்டு வர பண அனுமதி பத்திரத்தில் அவரது சம்பளம் 800 தினார் இருத்தல் வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஜலீப் ஹசாவி மற்றும் அப்பாசியா ஆகிய ஏரியாவில் நடந்த தீவிர சோதனையின் போது குடியிருப்பு மற்றும் தொழிலாளர்கள் சட்டத்தை மீறிய 41 நபர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள அவென்யூ மாலுக்கு எதிரே உள்ள 5வது ரிங் ரோட்டில் 16 கார்கள் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து காரணமாக ஏராளமான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அப்பகுதியில் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் விசாரணை உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போலீசார் ஃபாகிலில் சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது புகையிலை பாக்கெட்டுகளை விற்பனை செய்த கடையை சீல் வைத்து மூடியுள்ளனர். அந்த கடையில் இருந்து சுமார் 582 புகையிலை பாக்கெட்டுகளை கைப்பற்றி விற்பனை செய்தவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையம் ஃபர்வானியா, அகமதி மற்றும் முபாரக்கியால் உள்ள நிறுவனங்கள் மனித நுகர்வுக்கு தகுதியற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்ததால் 17க்கும் மேற்பட்ட உணவகங்கள் கடைகளை சீல் வைத்து மூடியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.